வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார் பவர் சிஸ்டம். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, உடன்குடியில் குலசை பக்கத்தில் நம்ம அனல் நிலையம் பவர் பிளான்ட்டுக்கு ஒரு வெண்டாருக்கு வந்து நம்ம ப்ராடக்ட் செலக்ட் பண்ணியிருக்கோம். என்ன ப்ராடக்ட்னா யூடிஎல்ல டூ கிலோவாட் இன்வெர்ட்ரு. எதுக்காக இது கொடுத்துருக்கோம்னா, இவங்க வந்து இதுக்கு முன்னாடி ஜென்ரேட்டரில் பவர் எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா டீசல் போட்டு ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க என்னெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா, ரெண்டு கம்ப்யூட்ரு, லைட்டு, ஃபேனு, ப்ளஸ் வந்து ஒரு பிரேக்கர் மிஷின். இது வந்து ஒரு காங்கிரீட் கலவை இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து பிரேக் பண்ணுறதுக்காக மிஷின் தேவைப்பட்டது. அடிக்கடி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து, அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிற இடத்துலலாம் தண்ணி வந்து அவங்களால வந்து இபி கரண்ட் எடுக்க கொஞ்சம் டிலே ஆகும் அப்படிங்கிறனா, நம்ம பில்டிங் வேலை நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக சோலார்ல நம்ம வந்து மோட்டர்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே போல் பழைய ப நம்ம வீட்டில் வந்து இன்வெர்ட்ரு வச்சுருப்போம், நார்மல் இன்வெர்ட்ரு. அதை வந்து நம்ம வந்து சோலாரை கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து அதை சோலார் இன்வெர்ட்டரை மாற்றி விட்டு அவங்களுக்கு வந்து யூனிட் கரண்டை வந்து மிச்சப்படுத்தி கொடுக்குறோம். அப்படி நிறைய ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Thank you. ரெண்டாவது, இவங்களுக்கு வந்து U T L ஐநூற்றி நாற்பது வாட்ஸ் பேனல் கொடுத்துருக்கோம். இது எதுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னா, நான் பாலி இருக்கு, மோனோ இருக்கு, ஆப்கட் வந்து அதோட நல்லா பவர் பேக் பேக்கப் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ரெண்டாவது இரநூறு ஏஹெச் பேட்டரி. பேட்டரி வந்து எதுக்காகனா, நல்ல பேக்கப், பவர் பேக்கப் வந்து நமக்கு லாங் டைம் நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒன் டேஸ் டூ டேஸ் நமக்கு வந்து தாராளமாக நிற்கும். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பிரேக்கர் மிஷின், பிரேக்கர் மிஷினை வந்து ரெண்டு ரெண்டு கம்ப்யூட்டர் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுல பிரேக்கர் மிஷினும் போட்டு அவர் ரன் பண்ணியிருக்காங்க. நன்றி, வணக்கம், பை பாய்.